Buffy, இன்னைக்கு லஞ்சுக்கு மீன், மத்தி மீன், ஓகேவா? இங்க பாத்தியா மத்தி மீன்? ஓகேவா? ஜாலி தான். எச்ச ஊறுதோ? எச்ச ஊறுதா? எச்ச ஊறுதா பஃபி? இன்னைக்கு பஃபிக்கு மத்தி மீன். மத்தி மீன் சாப்பிட்டோம்னா ஸ்கின் நல்லா ஷைனிங் ஆகும். அதான் இன்னைக்கு பஃபிக்கு மத்தி மீன் நிறைய கொடுக்க போறோம். கொஞ்சம் மஞ்சள் போட்டு வேக வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் மஞ்சள் போட்டு வேக வச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் பச்சையாக கொடுத்தா நல்லா இருக்காது. கொஞ்சம் மஞ்சள் போட்டு வேக வச்சிட்டோம்னா ஜம்முன்னு இருக்கும். மீன் வந்து ரொம்ப வேக வைக்கக்கூடாது, லைட்டாக வேக வச்சா போதும். சரி, வேக வச்சு பஃபி கொடுத்துடலாம். பஃபி வெயிட் பண்ணு, கொஞ்சம் வெயிட் பண்ணு. பஃபி ரெடி ஆயிடுச்சு. முள்ளு வேண்டாம், ஏன்னா தொண்டையில மாட்டிக்கும். முள்ளை மட்டும் எடுத்துட்டு போடுறேன், வெயிட் பண்ணு. பஃபி, உனக்கு பிடிச்ச டிஷ் மத்தி மீன், நல்லா சாப்பிடு, ஓகேவா?